Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் அலகு 2 வரலாறு வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை இதுக்கான Book Back Exercise பார்க்கலாம். பாருங்கள், பக்கம் 26. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், 1757ஆம் ஆண்டில் வங்காளத்தை ஆட்சி செய்தவர் சிராஜ் உத் தௌலா. ஆ ஆப்ஷன் சிராஜ் உத் தௌலா. செகண்ட், பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757. ஆ ஆப்ஷன். தேர்ட் ஒன், பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை அலகாபாத் உடன்படிக்கை. ஆ ஆப்ஷன் அலகாபாத். 4, பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி டேஷ் கர்நாடக போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆ ஆப்ஷன் இரண்டாம் கர்நாடக போர். ஃபிஃப்த் ஒன், ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு 1761ஆம் ஆண்டு. ஆ ஆப்ஷன். நம்பர் 6, மங்களூர் உடன்படிக்கை இவர்களுக்கு இடையே கையெழுத்தானது ஆங்கிலேயர் மற்றும் திப்பு சுல்தான். இ ஆப்ஷன் ஆன்சர். நம்பர் 7, மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போரின் போது ஆங்கிலேய தலைமை ஆளுநர் காரன்வாலிஸ். இ ஆப்ஷன். நம்பர் 8, ஆங்கிலேயருடன் பசின் உடன்படிக்கை செய்து கொண்டவர் இரண்டாம் பாஜிராவ். அடுத்து மராத்திய பேரரசின் கடைசி பீஷ்வா இரண்டாம் பாஜிராவ். ஆ ஆப்ஷன். நம்பர் 10, துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொண்ட முதல் இந்திய சுதேச அரசு எது? ஹைதராபாத். ஆ ஆப்ஷன் ஹைதராபாத். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், அலிநகர் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்ட ஆண்டு பிப்ரவரி 9 1757. அடுத்து சிராஜுத் தௌலாவின் தலைமை படை தளபதி மீர் ஜாஃபர். சிராஜுத் தௌலாவோட தலைமை படை தளபதி கேட்குறாங்க, மீர் ஜாஃபர். Then third one, இரண்டாம் கர்நாடக போருக்கான முக்கிய காரணம் வாரிசுரிமை பிரச்சனை. வாரிசுரிமை, ஓகேவா, வாரிசுரிமை பிரச்சனை. இந்தியாவில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காக வாரிசு இழப்பு கொள்கையை கொண்டு வந்தவர் டல்ஹௌசி பிரபு. திப்பு சுல்தானை இறுதியாக தோற்கடித்தவர் Arthur Wellesley. Arthur Wellesley. Number 6, Tipu Sultan இறப்புக்கு பின் மூன்றாம் கிருஷ்ண ராஜ உடையார் வசம் மைசூர் ஒப்படைக்கப்பட்டது. 1800ஆம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு கல்லூரியை நிறுவியவர் வெல்லஸ்லி பிரபு. ஆன்சர் வெல்லஸ்லி பிரபு. அடுத்து பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா ஐலா சஃபேல் உடன்படிக்கை முதல் கர்நாடக போர். செகண்ட் சால்பை உடன்படிக்கை முதல் மராத்திய போர். பாரிஸ் உடன்படிக்கை மூன்றாம் கர்நாடக போர். ஸ்ரீரங்கப்பட்ன உடன்படிக்கை மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர். மதராஸ் உடன்படிக்கை முதல் ஆங்கிலேய மைசூர் போர். ஆன்சர் வந்து 5 1 3 2 4. சரியா தவறா என குறிப்பிடுக. First one Alivardi Khan. Okay, Alivardi Khan மறைவுக்கு பின்னர் சிராஜ் உத் தௌலா வங்காளத்தின் அரியணை ஏறினார். சரி.
பிளாசி போரில் ஆங்கிலேய படையை வழி நடத்தியவர் ஹெக்டர் மன்ரோ ஆவார். அது வந்து தவறு. நம்பர் 3, ஐரோப்பாவில் வெடித்த ஆஸ்திரிய வாரிசுரிமை போர் இரண்டாம் நாடக போருக்கு இட்டு சென்றது. தவறு. வங்காளத்தின் வில்லியம் கோட்டையில் உள்ள உச்ச நீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி சர் அலிஜா இம்பே ஆவார். சரி. காரன்வாலிஸ் பிரபு காவல்துறையை உருவாக்கினார். சரி. அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தியுள்ளது எது? வந்தவாசி போர் 1760. இதுதான் வந்து சரியான இது. பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன், இருட்டறை துயரம் சம்பவம் பற்றி குறிப்பு வரைக. பக்கம் 12. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் மிட்டம்க்கு. பக்கம் 12ல இருட்டறை துயர சம்பவம்னு இருக்கு இல்லையா ஒரு பாக்ஸ்ல. சிராஜ் உத் தௌலாவின் படை வீரர்கள் 146 ஆங்கிலேயர்களை சிறைப்பிடித்து கல்கத்தாவின் வில்லியம் கோட்டையில் காற்று புகாத ஒரு சிறிய இருட்டறையில் ஒரு இரவு முழுவதும் அடைத்து வைத்திருந்தனர். மறுநாள் காலை அறையை திறந்த போது அவர்களுள் 123 பேர் மூச்சு திணறி இறந்திருந்தனர். இது வரலாற்றில் இருட்டறை துயரச் சம்பவம் என்றழைக்கப்படுகிறது. பக்கம் எத்தனை? 12ல 6 ரோம் லெட்டர் ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். செகண்ட் ஒன், பிளாசி போருக்கு பின் ஆங்கிலேயர்கள் பெற்ற சலுகைகள் யாவை? பக்கம் 14. இந்த இருக்கு பாருங்க. வங்காள கருவூலத்தின் லெஃப்ட் சைடில் வங்காள கருவூலத்தின் மூலம் கிடைத்த பெரும் செல்வத்தை கொண்டு இராணுவத்தை பலப்படுத்தியது. பிளாசி போர் வெற்றி ஆங்கிலேயரது அரசியல் அதிகாரத்தை இந்தியாவில் தொடங்கி வைத்து மட்டுமல்லாமல் அடுத்த 2 நூற்றாண்டுகளுக்கு அவர்களது ஆதிக்கத்தை நீடிக்கவும் செய்தது. ரோமன் நம்பர் 6th second ஒன்னுக்கான ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன், பக்சார் போருக்கான காரணங்களை குறிப்பிடுக. பக்கம் 14. பக்சார் போர்னு இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆங்கிலேயர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறியதால் அவரை கட்டாயப்படுத்தி பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவரது மருமகன் மீர் காசிம் என்பவரை வங்காள நவாப் ஆக்கினார். First point. Second point, right side paragraph, அவர் வங்காளத்தின் தலைநகரை மூர்ஷிதாபாத்திலிருந்து மாங்கீர் மாற்றினார். தஸ்தக் என்றழைக்கப்படும் சுங்கவரி விலக்கு ஆணையை தவறாக பயன்படுத்திய ஆங்கிலேயர்கள் மீது மீர் காசிம் கோபமடைந்து கலகத்தில் ஈடுபட்டார். ஆங்கிலேயரால் தோற்கடிக்கப்பட்ட அவர் அயோத்திக்கு தப்பியோடி அடைக்கலம் புகுந்து அங்கு சுஜா உத் தௌலா மற்றும் இரண்டாம் ஷா ஆலம் ஆகியோருடன் சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினார். இது வரைக்கும் ரோமன் நம்பர் 6th தேர்டில் second point. இதை வந்து 2 பாயிண்டாக கூட நீங்கள் பிரித்து எழுதலாம். டோட்டலாக ஒரு 3.4 பாயிண்ட் அளவுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன், முதல் ஆங்கிலேய மைசூர் போருக்கான காரணங்கள் யாவை? பக்கம் 17.
பக்கம் 17. முதல் ஆங்கிலேய மைசூர் போர்னு இருக்கு இல்லையா? காரணங்கள்: ஹைதர் அலியின் வளர்ச்சி, அவர் பிரெஞ்சுக்காரர்களிடம் கொண்டிருந்த நட்புறவு ஆகியன ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் எதிர்ப்புக்கு காரணமாயின. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஹைதர் அலிக்கு எதிராக மராத்தியர்கள், ஹைதராபாத் நிசாம் ஆகிய ஆங்கிலேயர்கள் இணைந்து முக்கூட்டணியை ஏற்படுத்தினர். இந்த ரெண்டு பாயிண்ட்டும் ரோமன் நம்பர் 6th fourth ஒனுக்கான answer. Number 5, மூன்றாம் மராத்திய போரின் விளைவுகள் யாவை? பக்கம் 21. இந்த விளைவுகள்னு இருக்கு இல்லைங்களா? இப்போரின் முடிவில் மராத்திய கூட்டமைப்பு கலைக்கப்பட்டது மற்றும் பேஷ்வா பதவி ஒழிக்கப்பட்டது. பேஷ்வா இரண்டாம் பாஜிராவின் பெரும்பாலான பகுதிகள் பம்பாய் மாகாணத்தோடு இணைக்கப்பட்டன. தோற்கடிக்கப்பட்ட போன்ஸ்லே மற்றும் ஹோல்கரின் மராத்திய பகுதிகளான நாக்பூர், இந்தூர் ஆகியவை ஆங்கிலேயர்களால் கையகப்படுத்தப்பட்டன. அடுத்தது, மராத்தியரின் கடைசி பேஷ்வாவான இரண்டாம் பாஜிராவிற்கு வருடாந்திர ஓய்வூதியம் 8 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் 5, மூன்றாம் மராத்திய போரின் விளைவுகள், இதை பார்த்துட்டோம் இல்லையா? நம்பர் 6, துணைப்படை திட்டத்தில் கையெழுத்திட்ட நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. பக்கம் 25 இருக்கு பாருங்க ஆன்சர். துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு ஹைதராபாத். அதைத் தொடர்ந்து ஏற்றுக்கொண்ட இந்தியா அரசுகள் அடுத்து தஞ்சாவூர், அயோத்தி, பேஷ்வா, போன்ஸ்லே, குவாலியர், இந்தூர், ஜெய்ப்பூர், உதய்பூர் மற்றும் ஜோத்பூர் 1818. ஸோ இதுதான் வந்து ரோமன் நம்பர் 6th sixth ஒனுக்கான ஆன்சர். அடுத்து ரோமன் நம்பர் 7, விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் ஒன், இரண்டாம் கர்நாடக போர் குறித்து ஒரு கட்டுரை எழுதுக. பக்கம் 15 மற்றும் 16. கர்நாடக போர் இருக்கு இல்லையா, அந்த ஹெட்டிங் கீழே பாருங்க, கர்நாடகம் மற்றும் ஹைதராபாத் ஆகிய பகுதிகளில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி செவன்த் லைனில் முசாஃபர் ஜங் உரிமை கோரினார் அது வரைக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆம்பூர் போர்னு ஹெட்டிங் எழுதிட்டு இதன் விளைவாக அதுலேருந்து கொல்லப்பட்டார் அது வரைக்கும் எழுதிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆற்காடு போர் அப்படின்னு எழுதி ஸ்டார்ட் பண்ணிட்டு இத்தருணத்தில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேக் சைடில் கோரினார் அது வரைக்கும் எழுதிட்டு அடுத்து லாஸ்ட் 3 லைன்ஸ், இத்தோல்வியால் பிரான்ஸ் நாட்டு அரசாங்கம் டியூப்ளேவை பாரிஸுக்கு திரும்ப அழைத்தது. இதை எழுதிட்டு அடுத்து இந்த செகண்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக இரண்டாம் கர்நாடக போர் ஒரு முடிவற்ற நிலையை உணர்த்தியது அதுலேருந்து நிரூபித்தது வரைக்கும். புரியுதுங்களா? ஸோ பக்கம் 15 பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இரண்டாம் கர்நாடக போர் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உரிமை கோரினர் வரைக்கும். அடுத்து ஆம்பூர் போர் ஸ்டார்டிங் லைன்லேருந்து கொல்லப்பட்டார் வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஆற்காட்டு போர் இருக்கு இல்லையா, அதில் ஸ்டார்ட் பண்ணி பேக் சைடில் அனுமதி கோரினார் அது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து இத்தோல்வியால் அதுலேருந்து அழைத்தது வரைக்கும். நெக்ஸ்ட்டு பாண்டிச்சேரி உடன்படிக்கையில் இந்த செகண்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக இதுதான் வந்து டீட்டெயில் ரோமன் நம்பர் 7th first ஒனுக்கான answer.
விரிவான விடை இல்லை. செகண்ட் ஒன், நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் பற்றி எழுதுக. பக்கம் 18, 19. நான்காம் மைசூர் போர் பக்கம் 18ல் பார்த்தீங்கன்னா நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர்னு இருக்கு இல்லையா, அதை வந்து எழுதிட்டு காரணங்கள் இது எழுதுங்க. ஓகேவா? இது எழுதிட்டு காரணங்கள் 3 பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை எழுதிக்கோங்க. இது வந்து ரோம் நம்பர் 7ல் செகண்ட் ஒன். அதுக்கு அடுத்தது போரின் போக்குன்னு எழுதிட்டு 1799இல் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இருந்தது வரைக்கும் முடிச்சுட்டு, அதுக்கு அடுத்து ரைட் சைடில் பக்கம் 19ல் திப்பு தன்னுடைய தலைநகரம் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு அப்படிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கைப்பற்றப்பட்டது இது வரைக்கும். நெக்ஸ்ட்டு போருக்கு பின் மைசூர், இந்த 3 point. Seventh Roman letter second one, detail second one. Third one, British ஆட்சியை விரிவுபடுத்த டல்ஹௌசி பிரபு கொண்டு வந்த கொள்கையை பற்றி விவரி. பக்கம் 25. இதில் வாரிசு இழப்பு கொள்கைன்னு இருக்கு இல்லையா? ஸோ டல்ஹௌசி பிரபு இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை உயர்த்துவதில் முதன்மை சிற்பியாக இருந்தார். First point. அவர் ஓர் ஏகாதிபத்தியவாதி ஆவார். ஆங்கிலேய பேரரசை விரிவுபடுத்துவதற்காக அவர் வாரிசு இழப்பு கொள்கை என்ற புதிய கொள்கையை கொண்டு வந்தார். Third point. அடுத்த மாதிரி ஸோ இந்த பாயிண்ட்ஸ் வைஸ் நீங்கள் எழுதுனீங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த்து பாயிண்ட். ரோம நம்பர் 7th third ஒனுக்கு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக பாயிண்ட் வைஸ் எழுதுங்க, 5 பாயிண்ட்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன், வெல்லஸ்லி பிரபு எவ்வாறு ஆங்கிலேய ஆதிக்கத்தை இந்தியாவில் விரிவுபடுத்தினார்? 24. சரிங்களா? ஆங்கிலேய ஆதிக்கத்தை இந்தியாவில் விரிவுபடுத்தினார் வந்து பக்கம் இது இருக்கு பாருங்க. துணைப்படை திட்டம்னு இருக்கு இல்லையா? இந்தியாவில் இருந்த சுதேச அரசுகளை ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வெல்லஸ்லி பிரபுவால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டமே துணைப்படை திட்டம் ஆகும். அதை எழுதிட்டு அதே பேராகிராஃப்ல சுதேச அரசுகள் அதுல இருந்து இருந்தனர் வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் துணைப்படை திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் first point, second, third, fourth, 5, 6. இதில் any 4 points, 4 to 5 points நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பர் 7th fourth one, இந்த ரெண்டு, இந்த பேராகிராஃப் துணைப்படை திட்டத்தின் அம்சங்கள் 1 2 3 4 5 6 பாயிண்ட்ஸ் இல்லையா? ஸோ 6 பாயிண்ட்ஸில் நீங்கள் 5 பாயிண்ட்ஸ் கம்பல்சரி எழுதி ஆகணும். சப்போஸ் ஏன்னா இது வந்து விரிவான விடை இல்லையா, 5 மார்க் கேட்கறதுனால. இல்லை மேம் அந்த ஒரு பாயிண்ட்டும் நான் படிச்சிடறேன் அப்படின்னா அந்த ஃபுல் பாயிண்ட்ஸ் எழுதிட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் எழுதுங்க, சேர்த்துக்கோங்க. இது பேராகிராஃபாக இதை எழுதிட்டு அதுக்கு அடுத்தது இதை நீங்கள் எழுதுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரோம நம்பர் 7th fourth ஒனுக்கான ஆன்சர். இந்த லெசனோட book back exercise over. Thank you for your support. Thanks for வாட்சிங்.